இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call four eight five eight four eight five eight.
Hi hello வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ cinema news ல ரெண்டு சூப்பர் டூப்பர் நியூஸ் வந்து பார்க்க போறோம். அதுல ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன தெரியுமா?
நம்ம விஸ்வாசம் வந்து தலையோட சூப்பர் டூப்பர் ஹிட் எல்லாருக்குமே தெரியும்.
எஸ்,
தொடர்ந்து நேர்கொண்ட பார்வை நடிச்சிட்டு இருக்காரு. அது முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன்.
அண்ட் பாலிவுட்ல மூணு ஆஃபர் இருக்கு அவருக்கு. போனி கபூர் வந்து கொடுத்துருக்காரு.
எஸ்.
லைக் எல்லாமே action film, action drama film, ஏதாவது ஒரு இது ஓகே சொன்னா போதும் அப்படிங்கிற பட்சத்தில் இருக்கு. அண்ட் பாலிவுட்ல ஒரு ஹீரோயின் இருக்காங்க தெரியுமா?
ம் யார்
அவங்க நேம் வந்து அக்ஷனி வாந்த். அவங்க கூட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலை வந்து பாலிவுட் வரதுக்கு நாங்கள் தான் வந்து கொடுத்து வச்சிருக்கணும் அப்படிலாம் பயங்கரமாக பேசியிருக்காங்க.
கொடுத்து வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ரீசெண்டாக.
அவங்க
தொடர்ந்து என்னன்னா அடுத்த படம் வந்து தலை யாரை வச்சு பண்ண போறாரு, யார் கூட பண்ண போறாருன்னு ஒரு பயங்கரமான ஒரு எதிர்பார்ப்பு. அது மட்டும் இல்லாமல் ரீசெண்டாக ஒரு பேசிட்டு இருந்தாங்க, தலையோட சம்பளம் வந்து ஒரு அறுபது கோடியாக வந்து உயர்த்திருக்காங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாம், பேசப்பட்டிருக்கு.
ம்
அது உண்மையா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரல. பட் வந்து அறுபது கோடி கிட்ட பேசியிருக்காங்க, ரஜினிக்கு ஈக்குவலான சம்பளம் வந்து வாங்க போறாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் போயிட்டு இருந்தது இல்லையா?
ஸோ இந்த நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, போனி கபூர் ஆல்ரெடி ஒரு மூணு படம் வந்து நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்.
ஆமா,
இவரும் வந்து பேச்சுவார்த்தையில் இந்த படம் முதல்ல முடிக்கிட்டோம்னு சொல்லி அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் முடிஞ்சுது. தொடர்ந்து வந்து போனி கபூர் கூட பண்ண போறாரா, யார் கூட பண்ண போறா எதிர்பார்ப்பு தான் என்ன ஆச்சுன்னா, போன வாட்டி விஸ்வாசம் யார் கூட பண்ணாங்க, ஆ சத்யஜோதி ஃபிலிம்ஸ், அவங்க கூட தான் இந்த வாட்டியும் பண்ண போறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்திருக்கு.
சத்யஜோதி ஃபிலிம்ஸ் கூட நம்ம அதை நான் கேள்விப்பட்டேன். சத்யஜோதி ஃபிலிம்ஸ் கூட பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கே
பட் யார் டைரக்டர்னு தெரியுமா?
டிரெக்டர் வந்து யாருன்றதை பொறுத்திருந்து தான் நம்ம சொல்லணும்.
ஓகே, பட் நிறையா பேர் அப்ரோச் பண்ணியிருக்காங்க.
ம்
நம்ம தலையை பொறுத்து இருந்து பார்க்கலாம். எனக்கு வந்து சங்கர் அண்ட் தலை காம்பினேஷன் வரணும்னு ஆசையா இருக்கு.
சங்கரன் காம்பினேஷன் நல்லா தான் இருக்கும்.
கொஞ்சம் பிரம்மாண்டமா நல்லா இருக்கும் இல்லையா?
பட் ஆனால் எனக்கு வந்து அந்த கௌதம் சார் திருப்பி வரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு ஆசையாக இருக்குது.
ஆ யா, அழகா இருப்பாரு.
என்னை அறிந்தால் மாதிரி இன்னொரு படம் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
இல்லைன்னா வந்து ஒரு லவ் ஸ்டோரியில ஃபுல்லாக ஒரு லவ் ஸ்டோரியில தலை பண்ணாலும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும்.
திருப்பி அந்த காதல் மன்னன் அந்த மாதிரி ஒரு படம் பண்ணணும்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கரமான எதிர்பார்ப்பு.
வாலி, காதல் மன்னன், தட்டிட்டாட்டா அப்படின்னு சொல்லிட்டு அழகா இருக்கும்.
எஸ், செம்மையாக இருக்கும். அண்டு தலை வந்து என்ன பண்ணாலுமே ஒரு மாதம்.
Yeah,
ஆக்சுவலி தலையோட ஸ்பெஷல் என்னன்னா, ஸோ நமக்கு என்ன வருமோ அதை பண்ணலாமே அப்படின்னு சொல்லி அவர் ஏஜுக்கு ஏற்ற மாதிரி வந்து சூப்பர் டூப்பராக கேரக்டர் சூஸ் பண்ணி பண்ணிட்டு இருக்காரு. ஹேட்ஸ் ஆஃப் தலை. And ம்
next news next news பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா Kamal Haasan எப்போவுமே வந்துட்டு அவங்க வந்து என்ன சொல்றதுன்னா, நமக்கு வந்து புரியறதுக்கே ஒரு நாலு நாள் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமாம், படம் எடுத்தாலும் சரி, ட்வீட் போட்டாலும் சரி, அதை படித்து புரியறதுக்கே நம்ம என்ன பண்ணணும், எக்ஸ்ட்ரா தமிழ் கிளாஸ் நூற்றம்பது ரூபா கொடுத்து டியூஷன் போகணும்.
ஆமாம், அவர் எங்கே இந்த மாதிரி இதெல்லாம் கண்டுபிடிச்சி பேசுறாரு, எது சோர்ஸ்ன்னு யாருக்கும் தெரியாது. இப்போ அந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, முதல் தீவிரவாதியை வந்து Hindu தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது பயங்கர சர்ச்சைக்கு வந்து
ஆமாம், இந்தியா இந்த சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி ஒரு Hindu அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அவங்க பேர் கூட சொன்னாங்க இல்லையா, பேர் மறந்துட்டேன்.
ஆமாம் ஆமாம், யாருன்னா Godse இருக்கார் இல்லையா, காந்தி அவர்களை அப்படி டாப்புன்னு துப்பாக்கியில் போட்டு தள்ளாருல, அவர் தான் ஆக்சுவலி Godse, அவரு தான் வந்து முதல் தீவிரவாதி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. இதனால என்ன ஆச்சு அப்படின்னா,
அதுவும் அவர் என்ன சொல்றாருன்னா, இப்போ லைக் நீங்க தீவிரவாதின்னு சொல்லுங்க, அதுக்கே மதத்தை வந்து இழுக்கிறீங்க, அப்ப நானும் இப்படி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
எஸ், ஸோ அதுக்கு தான் வந்து பல்வேறு நிறைய பேர் வந்து டென்ஷன் ஆகி என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாறி மாறி வந்து ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒரு ஒருத்தர் இன்னொருத்தர் என்ன சொல்லியிருக்காரு, Kamal Haasan ஓட நாக்கை அறுத்துருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு ட்வீட் போட்டிருக்காரு. இந்த மாதிரி தான் ஆக்சுவலி பழைய காலத்துலையும் நடந்த அந்த கலைஞர் வந்து தலை சீரோன்னு ஒருத்தர் சொல்லியிருக்காப்புல. அவர் வந்து கலைஞர் என்ன ரிப்ளை கொடுத்துருக்காரா, தலையில் ஏற்கனவே வழுக்கத்தில் தான் இருக்குது, நானே சீவி ரொம்ப நாள் ஆச்சுப்பா அப்படின்னு சொல்லி கவுண்டர் கொடுத்துருக்காப்புல.
சில பேர் வந்து ஜென்ரலாகவே அப்படிதான், சர்க்காசம் அப்படிங்கிறது உள்ளுக்குள்ளேயே இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஒளிஞ்சிருக்கும்
பிக் பாஸ்ல கூட வந்து பயங்கரமா சர்க்காஸ்டிக்காக போய் மருத்துவ மொத்தம் இந்த மாதிரி வேர்டெல்லாம் வந்து எங்கேருந்து கண்டுபிடிக்கிற மனுஷனே தெரிய மாட்டேங்குது.
மருத்துவ மொத்தம்.
ஆனாலும் வந்து அவர் என்ன சொல்றாரு, தீவிரவாதி it is தீவிரவாதி தான், அவங்க வந்து இந்த காஸ்ட் அந்த ரிலீஜன் தயவு செஞ்சு பிரிக்காதீங்க, நம்ம ஏன் வந்து நம்ம மதத்தை வச்சு சண்டை போடணும் அப்படிங்கிற மோட்டில் தான் அவர் சொல்லியிருப்பாரோ நீ வந்து எனக்கு ஃபீல் ஆகுது.
சரி, அது என்ன பண்ணிருக்காங்க, ரீசெண்ட் இந்த விவேகம் படத்தில் விவேக் ஓபராயா அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு கலாச்சி இருக்காரு. ஏன்னா கோவமா அவரோட பதிவு வந்து ட்வீட்டில் போட்டிருக்காரு, நீங்கள் சொல்றது எல்லாமே கரெக்டு தான், நீங்கள் நல்ல நடிகர், எப்படி கலைக்கு வந்து ஒரு மதம் கிடையாதோ அந்த மாதிரி வந்து ஸோ தீவிரவாதிக்கு ஒரு மதம்லாம் கிடையாது, இந்த இடத்துல நீங்கள் இந்துன்னு சொன்னது வந்து ஒரு ஒரு கஷ்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ஆஹ் இவர் வந்து மதத்தை பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இவரே வந்து ஒரு மத வேர்டு யூஸ் பண்ணிருக்க கூடாதுல்ல, அவர் இந்த மாதிரி சொல்லியிருக்கலாம்.
ம் ம்
இவங்க சொன்ன மாதிரி கலைக்கு எப்படி வந்து மதம் கிடையாதோ அந்த மாதிரி தீவிரவாதம் அப்படிங்கிறதுக்கும் கிடையாது, அவங்க ஓன் காமன் சென்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தா கூட வந்து கரெக்டாக ஃப்ரேம் ஆயிருக்கும். தேவையே இல்லாம மதத்தை பத்தி பேசக்கூடாது, நீங்களே மதத்தை பத்தி பேசினா அது எப்படி மதத்தை பத்தி பேசுற மாதிரி ஆகும்?
எஸ், இது எப்படி புரியலையோ அதே மாதிரி தான் நிறைய பேருக்கு புரியாமே சண்டை போட்டுருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு அவருக்கும் சரி இவருக்கும் சரி எல்லாருக்கும் ஒரு ரெக்வஸ்ட்னா, தேவையில்லாமல் நிறைய பிரச்சனை வேணாம், இருக்கிற பிரச்சனையே முடிக்கும்.
மதமே வேணாம், எல்லாரும் மனுஷங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த நியூஸ் வந்து கிளம்பி
ஆமாம், இந்தியர் என்பதில் பெருமை கொள்வோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம்.
all Indians are my brothers and sisters அப்படின்னு சொல்லிட்டு அப்படி இந்த நியூஸ் வந்து மூடிடுவோம்.
எஸ்,
மூடிட்டு வந்து இதுவுமே யாரும் வந்து ரிலீஜியன், இந்த காஸ்ட், க்ரீட் இதை பற்றிலாம் பேசக்கூடாது, எல்லாரும் நீ நல்ல மனுஷனா கெட்ட மனுஷனா அப்படிங்கிறத மட்டும் பார்த்து பழகுங்க அப்படின்னு சொல்லிட்டு டாடா பை டேக் கேர் சொல்லிக்கிறோம். அதுவே என்ன பண்ணணும்னா நல்ல மனிதர்கள் மறக்காம லைக்
லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கெட்ட மனதெல்லாம் கமெண்ட் பண்ணுங்க, எல்லாரும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.
சர்ப்ரைஸ் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
S.
Tata bye take care from Vimal and Swathi Krishnan.